இப்போ பாம்பன் ரயில் பால பணிகள் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. உண்மையிலே வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான். ஏன்னா நாங்கள் வந்து அது ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாகவே வச்சுருந்தோம். இங்கே பாம்பனில் வந்து ரயில் பாலம் வேணும் அப்படின்றத ஒரு கோரிக்கையாக வச்சுருந்தோம். அந்த அடிப்படையில் அந்த கோரிக்கையை ஏற்று இன்னைக்கு வந்து பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சிறப்பாக இருக்குது, வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். ஆனால் அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாம்பன் கட்டுமான பணிகள் கிட்டத்தட்ட ஒரு 2 வருடமாக 2-3 வருடமாகவே தொடர்ந்து அப்படியே இழுத்து போகிற மாதிரியே ஒரு சூழ்நிலைகள் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து ரயில்வே துறையிலேருந்து என்ன தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 89-90% பணிகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 10% பணிகள் தான் பாக்கி இருக்குது. நாங்கள் விரைவில் முடிச்சு கொடுத்துருவோம். அதுவும் குறிப்பாக இந்த ஆண்டுக்குள்ளேயே வந்து முடிச்சு நிச்சயமாக திறப்புலா செஞ்சிருவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி பெருவாரியான பணிகள் முடிஞ்சு இப்போ சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து கட்டுமான பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சந்தோஷம் தான், அதுல எல்லாம் எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே வேளையில் ஒவ்வொரு வருடமும் இந்த வருடம் முடிஞ்சிடும், இந்த வருடம் முடிஞ்சிடும், இப்போ முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்றது வந்து உண்மையில மனசுக்கு ரொம்ப ஒரு வேதனையா இருக்கு. ஏன் வேதனையா இருக்கு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய எங்களோட வாழ்வாதாரமே பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தை வச்சு தான் இருக்கு. ஏன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய வெளிநாடுகள்ல இருந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய பயணிகள் எல்லாருமே பெரும்பாலும் இந்த பாலத்தோட அழகை கண்டு ரசிக்கணும்னு ட்ரெயின் போக்குவரத்தை தான் விரும்புறாங்க. அப்படி ட்ரெயின்ல வரக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரெயின் போக்குவரத்து சுத்தமாக இல்லை, ஒரு 3-4 வருஷமாவே இல்லை. அப்படின்ற போது இப்போ எங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் அதே நேரத்தில் பொருளாதார நெருக்கடியுமே கொடுக்குது. அதுக்கடுத்து நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் அவங்க பார்த்தீங்கன்னா மீன் தொழில் நம்பித்தான் இருக்கோம். நாங்கள் மீனை பிடிச்சி கொண்டு போய் ஏற்றுறது இறக்குறது எல்லாமே ட்ரெயின் தான். அப்படி இருக்கையில அந்த ட்ரெயின் போக்குவரத்து வந்து சுத்தமாக இல்லாத எங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்குது. ஆகவே தயவு சூழ்ந்து கொஞ்சம் எவ்வளோ விரைவாக பணியை முடிச்சு இந்த வருஷத்துக்குள்ளே அதுக்கு துறப்புலா கண்டான்னா நல்லா இருக்குன்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளை அந்த இடத்துல பதிவு செய்கிறோம். இல்லை, போட்டு கிராஸ் ஆனாலுமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால தற்காலிகமாக நாங்கள் வேலை முடிகிற வரைக்கும் நீங்கள் உள்ளே வராதிங்க போகாதீங்கன்றாங்க. ஏற்கனவே நாங்கள் இப்போ மீன்பிடி தடை காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கோம். இயற்கையாகவே வந்து சின்ன சின்ன குட்டி போட்டுகளை வச்சு தான் நாங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதையுமே உள்ளே நுழையக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னால் எங்களோட வாழ்வாதாரத்தை யோசிச்சு பாருங்க, பிள்ளைகளோட சூழ்நிலையை யோசிச்சு பாருங்க. இப்போ பிள்ளைகள்லாம் ஸ்கூல் திறந்துருச்சு, இப்போ நாங்கள் ஃபீஸ் கட்டணும், இனி அதுக்கடுத்து வந்து இருக்கக்கூடிய பழைய போட்டுகளை பூரா வர்ணம் பூசணும், அதுக்கடுத்து வலை வாங்கணும், இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. சொன்னால் எங்கள் சோகத்தையெல்லாம் சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை வந்து நாங்கள் ஊக்கப்படுத்துகிறோம், செய்யக்கூடிய நல்ல விஷயத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதே நேரத்தில் எங்களுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றதான் எங்களோட ஒரு கோரிக்கையாக இருக்குது.